வசுதேவ சுதம் தேவம் கம்சசாணூர மர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நம்முடைய பாரத தேசம் மிக பழமையான உயர்ந்த கலாச்சாரத்தை நாகரீகத்தை பின்பற்றி வருகிறது. அதற்கு வேதங்களும் சாஸ்திரங்களும் புராணங்களும் நமக்கு வழிகாட்டிகளாக நல்வழிப்படுத்தி மக்களை அமைதியும் சுபிட்சமும் வளர்ச்சியும் உடைய நாடாக நம்முடைய நாடு விளங்கி வருகிறது. அந்த வேத நெறியை சாஸ்திர மாண்புகளை நாம் பின்பற்றி வருவதனாலே இளமையில் கல் என்று சிறிய வயது முதல்லேயே தர்மம், பக்தி, சேவை, ஒழுக்கம், பிறருக்கு உதவி செய்தல் என்று நல்ல மரபு, நல்ல பண்புகள் இருந்து வருகின்றன. ஆகவே இந்த தேசத்திலே தர்மத்தை நிலைநிறுத்துவது என்பது முக்கியம் என்று இறைவன் கருதி அவதாரங்களை இந்த பூமியிலே செய்து வருகிறார். அப்படி வாமனாவதாரம், நரசிம்ம அவதாரம், ராமாவதாரம் என்ற வரிசையிலே கிருஷ்ணாவதாரம் அமைந்திருக்கிறது. அந்த கிருஷ்ண அவதாரத்திலே பதினெட்டு அத்தியாயங்களை உடைய பகவத்கீதையை குருக்ஷேத்திரத்திலே கிருஷ்ண பரமாத்மா மக்கள் அனைவருக்கும் அர்ஜுனன் வழியாக உபதேசத்தை அளித்து, அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்கிற இந்த அரிதாக கிடைத்த மனித பிறவியிலே நாம் ஆக்கப்பூர்வமாக சிந்தித்து அமைதி வழியிலே நடந்து கொண்டு அனைவருக்குமாக பிரார்த்தித்து அனைவரும் நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று பகவத்கீதையின் மூலமாக உபதேசிக்கிறார். ஆகவே நம்முடைய நாட்டிலே இன்றைக்கு நாம் பொருளாதார ரீதியிலே சிறப்பாக வளரக்கூடிய நிலையிலே நவராத்திரி தீபாவளியை ஒட்டிய இந்த காலத்திலே மனதிலே இருக்கக்கூடிய ஏழ்மையை நீக்குவதற்கு தர்மத்தின் வழி மக்கள் நடக்க வேண்டும். சோம்பேறித்தனமும் ஆடம்பரமும் அற்ற அசூயை, பொறாமை, துவேஷமற்ற நல்லொழுக்கம், நல்ல எண்ணம், நல்லிணக்கம், இப்படி நல்ல சிந்தனைகளுடன் நம்முடைய பஞ்சபூதங்கள், நிலங்கள் வளமாக இருந்து சாரமாக இருந்து நீர்வளம் பெருகி அக்னி, அதாவது வயிற்றிலே இருக்கக்கூடிய ஜாடராக்னியிலிருந்து ஆரம்பித்து நமக்கு தேவையான அந்த தேஜஸ் என்பதானது வளர்ந்து நல்ல சுவாசம், நல்ல மாசற்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விண்ணிலேயும் சரி மண்ணிலேயும் சரி நாம் சாதனைகளை புரிந்து பஞ்சபூதங்களுடைய ஒரு சமன்வயம், ஒரு நல்ல ஒரு இணக்கம் ஏற்பட்டு சமநிலையில் இருந்து, அதிகமாக இருந்தால் இயற்கை பேரிடர்கள் ஏற்படுகின்றன. அப்படி இல்லாமல் மக்கள் அனைவரும் பொறுப்புடனும் பொறுமையுடனும் பெருமையுடனும் இருப்பதற்கு அந்த பகவத்கீதையை படித்து புரிந்து கொண்டு அந்த கிருஷ்ண பரமாத்மாவினுடைய அருளாலே அருளும் பொருளும் கொண்ட தேசமாக வேலை வாய்ப்புகள், நல்ல மேல் படிப்புகள், இந்திய நாட்டிலேயே மேல் படிப்புகள், இந்திய நாட்டிலேயே நல்ல சிறந்த மருத்துவம், மகத்துவம் வாய்ந்த கோயில்களை தரிசித்து புண்ணியத்தை பெறுதல் என்று பெற்றோர்களை பெரியோர்களை நல்ல விதமாக நாம் கவனித்து கொள்ளுதல், நம்மளுடைய குடும்ப பாரம்பரியம், குடும்ப பழக்க வழக்கங்களை காலங்காலமாக யுகம் யுகமாக நாம் பின்பற்றி வரக்கூடிய நல்ல பண்புகளை, நல்ல குணங்களை, நல்ல ஆசார கோவைகளை நாம் பின்பற்றி அனைவரும் நல்ல அதிகாரத்தை பெற்று நரக சதுர்தசி தீபாவளி என்கிற இந்த புண்ணிய தினத்திலே அனைவரும் தைலே லக்ஷ்மிஹி ஜலே கங்கா என்கிற பக்தியுடன் புனித நீராடி லக்ஷ்மி கட்டாட்சத்துடனும் கங்கை தேவியினுடைய புண்ணியத்தையும் பெற்று சிறந்து விளங்க வேண்டுமாய் இந்த தீபாவளி நன்னாளிலே அந்த கிருஷ்ண பரமாத்மாவையும் குரு பரம்பரையையும் அன்னை காமாட்சியையும் பிரார்த்தித்து ஆசீர்வதிக்கிறோம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கரா. தீபமங்கள ஜோதி நமோ நம.